திருநெல்வேலி சிப்காட்ல இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு சென்ட் கொண்டு வந்திருக்கேன். சென்ட்டுக்கு ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய் டேரக்ட் ஓனர். கம்பெனி பாருங்க, எவ்வளவு கம்பெனி வந்துட்டு பாருங்க. ஒன்னு ரெண்டுலாம் கிடையாது, பெரிய பெரிய கம்பெனியா வந்திருக்கு. ஃபுல்லா நார்த் இந்தியன் வந்து வாடகை கூட இருக்காங்க. அங்க வாடகைக்கு விட்டா கூட போவோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இடத்துக்கு அப்படியே ஒரு பத்து ஏக்கர் அப்படியே நம்ம இடத்துக்கு மேல்புறம் வாங்கியிருக்காங்க. லேஅவுட் போட போறாங்க. இது நாற்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு விரிச்சிருக்காங்க. இந்த பக்கத்துல இருந்து ஒரு இருநூறு மீட்டர்ல தார் ரோடு, தார் ரோடே நூறு அடி ரோடு. சுத்தி பேக்கரி இருக்கு, ஹோட்டல் இருக்கு, ரூம் இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, கம்பெனிகள்லாம் ஒன்னு ரெண்டுலாம் கிடையாது. இதை பேஸ் பண்ணி ஒரு சின்ன கம்பெனி ஆரம்பிக்கிறனாலும் அருமையான இடத்துல கொண்டு இருக்கேன். திருநெல்வேலி கங்கை கொண்டான் சிப்காட்டு. யாராவது கம்பெனி போடணும், ஏதாவது உங்களுக்கு லோன் வேணும்னாலும் அருமையான லோன் கிடைக்கும் உங்களுக்கு இந்த இடத்துல. அந்த மாதிரியான ஒரு இடம். எவ்வளவு கம்பெனி வந்துட்டு பாருங்க. ரொம்ப லேவுங்க, சரியான பீக்கு இந்த இடத்துல. அவ்வளவு டிமாண்டா போய்கிட்டு இருக்குங்க. பக்கத்துலயே வந்து இருபத்தஞ்சு சென்டா பிரிச்சு திருப்பி நல்ல ரேட்டுக்கு விற்க போறதா கேள்விப்பட்டேன். இந்த இடம் ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய் சென்ட்டுக்கு. இதுதான் இடம். கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. ஒரு கஸ்டமர் ஃபாரின்ல இருக்காரு, அவர் ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால டேரக்ட் ஓனர் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுங்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க. லொக்கேஷன் வேணாலும் தாரேன். லொக்கேஷனை பார்த்துக்கிட்டு கால் பண்ணா போதும். ஓகேன்னா நேரில் வாங்க, கூட்டம் வந்து காட்டுறோம். பிடிச்சிருந்தா சௌரியமா பேசுவோம். ஒன்னே முக்கால் லட்ச ரூபா சொல்றாரு, பிக்சடு கிடையாது, நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். ஓகேவா? விட்டுறாதீங்க, அருமையான இடம். ஏ அப்பா, எவ்வளவு பெரிய கம்பெனி. ஒண்ணு ஒன்னையும் பார்த்தவங்க மலைச்சிட்டோம். ராக்கெட் விடுற மாதிரி இருக்கு, எல்லாம் பெரிய பெரிய கம்பெனியா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? பை.